ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புருஷனும் பொண்டாட்டியும் தொக்கா மாட்டினானுங்க பார்த்தீங்களா திவ்யா கிட்ட. நான் இதுக்கு முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் வந்து போட்டிருப்பேன். அதில் சில பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து வேற மாதிரி டீகோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் வந்து மென்ஷன் பண்ணோம் அப்படிங்கிறது தான். அவங்களுடைய பேர் வந்து சாரு. ஸோ அவங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதனால் அதை வந்து ஹைலைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கிறத விட ஆடியன்ஸோடைய பெர்ஸ்பெக்டிவ் அண்ட் அவங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது ரிவ்யூவரை தாண்டி போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. முதல் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நானாச்சு சாண்ட்ராவுடைய கேம் தான் ஜட்ஜ் பண்ணேன், பட் அவங்க வேற ஒரு கோணத்தில் இப்படியும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று ஜட்ஜ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க பிடிச்சிருந்தா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்வதியுடைய கர்மா சும்மா விடாது இந்த சாண்ட்ராவுக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிட்டாங்க. மக்கள் வந்து பயங்கரமாக கொந்தளிச்சாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். அதாவது ஜாலியாக கொந்தளிச்சாங்க அப்படிங்கிறத போய் தொலை அப்படின்ற மாதிரி வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த பிறகு திவ்யா வந்து இன்னைக்கு நாக்கு கொடுக்குற மாதிரி கேள்வி கேட்டாங்க நம்ம பிரஜன் கிட்ட. பிரஜனால் பதில் சொல்ல முடியல. மேக்ஸிமம் முட்டு கொடுக்க ட்ரை பண்ணார். அவர் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் கார்ட் பண்ணி அவங்க நான் துண்டிக்கணும்னு ஒரு வார்த்தை கொடுத்து ஒன்றை வந்து நான் கன்டினியூ பண்ணணும்னு கொடுத்தது தான் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு. அது அசால்ட்டாக கேட்க வேண்டியதானே, எங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை? வியானா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா கிட்ட ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. லைக் திவ்யா வந்து ரொம்ப பொசசிவாக இருக்கா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு காரணம், அது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். But they spoke something. Okay, அதை வி வியானா வந்து வேற ஒரு இதில் இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்களாம் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கான். இப்போ வியானா கிட்ட இந்த பொண்ணு சொல்லுது, திவ்யா இப்பயே பேசி முடிச்சிருங்க அப்படின்னு. உடனே வந்து இவன் சொல்கிறான், பேசினா மாட்டிப்போங்கிறது தெரியும், வியானா வந்து பொழந்துருவா, பாம பண்ணிடுவா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கொஞ்சம் சேஃபாக எப்படி நம்ம நாடகம் தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், டக்குன்னு திவ்யா இல்லை வேணாம் இப்போ பேச வேணாம்ப்பா, நம்ம வந்து அப்புறம் பேசிக்கலாம், இது வந்து செலிப்ரேஷன் ரவுண்டு. ஸோ அது வந்து என்ன செலிப்ரேஷன், இதுக்கு அதுக்கு என்னங்க சம்மந்தம், ஜஸ்ட்டு நீங்கள் உட்காந்து பேச போகிறீங்க அவ்வளோதானே அப்படின்னு சொன்னோடனே இல்லை இல்லை வேண்டாம் நம்ம வெளியே போய் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரிய வேணாமா, இவரும் அதில் ஒரு கூட்டுக்களவாணி அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் அதை தான் அந்த சப்ஸ்கிரைப் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன நினச்சேன்னா சாண்ட்ரா இதை வச்சு ஒரு கேம் ஆடி தான் புருஷனை பார்வை பற்றியும் தப்பாக பேசினாங்க பார்த்தீங்களா. அவரோட்டம் பார்வை வந்து இந்த மாதிரி நார்மலாக கேட்ட ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போய் சபையில் கொண்டு போய் வேற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. புருஷனும் அதை தான் பண்ணார். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சிங்கன்னா பார்வதி வச்சு புருஷனும் அதை பண்ணார். இப்படி நான் ஒரு கபடி பண்ணார்ல ஒரு செய்கை. அப்போது இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. உள்ள ஒரு பொண்ணை வச்சு நம்ம மேலே பாசிட்டிவாக வாங்க, அப்போ நீ ஒரு கேம் ஆடு நான் ஒரு கேம் ஆடுறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் எப்போ பிரஜன் மாட்டிக்கிட்டாருன்னா வெளியே இருந்து வந்து கனி கிட்ட மன்னிப்பு கேட்க தெரிஞ்ச பிரஜனுக்கு திவ்யா கிட்ட ஏன் பேச முடியல? அப்போ திவ்யா வச்சு இவங்க ஒரு ப்ளே பண்ணியிருக்காங்க. வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் இவ்வளோ உடைக்கிறதுக்கு லவ் தான். அதை முதலே அவங்ககிட்ட சொல்லியாச்சும் உடச்சிருக்கலாம். இவ்வளோ பிளான் பண்ணவங்க சாண்ட்ராவும் பிரஜனும் திவ்யா கிட்ட அதுதான் காரணங்கிறத உடச்சிலான் இருந்தாங்கன்னா இன்னும் மைலேஜ் இருந்திருக்கும். அதை விட்டு ரெண்டு பேரும் வந்து போரையை ஊற்றிக்கிட்டு அங்கிட்டு போய் உட்காந்து முக்க முக்க கேமரா முன்னாடி அழுவிட்டு, ஆ எல்லாருக்கிட்டையும் வந்து கத்திக்கிட்டு பேன்னு ஒரு பேனிக் அட்டாக் கொடுத்துக்கிட்டு, ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்கிறது இன்றைக்கி புட்டு புட்டு வெளுத்துருச்சு. ஏன்னா பிரஜனால அடுத்து பேசவே முடியல, தடுமாறுறாரு, தடம் மாறுறாரு, நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணுறாரு. அவரோட பேச்சில் கிளாரிட்டி இல்லை, பேச்சு கொஞ்சம் வார்த்தைகள்லாம் வந்து தடுமாறுது. உங்களுக்கு புரியுது நான் சொல்கிறது? அவரால் பேச முடியல. உடனே இப்போ ஓகே தானம்மா, இப்போ அப்போ கூட ஓகே இல்லை திவ்யா, அட போங்க இன்னும் ஓகே இல்லைண்ணே அப்படின்றான். சரிம்மா சரிம்மா வாம்மா கட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு முடிச்சிட்டாங்க இந்த விஷயம். இனிமேல் பேச மாட்டாங்க. ஆனால் ஆனால் இது ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் அதை சொல்லிக்கிறேன். அப்போது ஒரு சில பொண்டாட்டி சேர்ந்து ஒரு எமோஷனில் இவ்வளோ சீப்பாக இறங்கி ஒரு கேம் ஆடுவீங்க அப்படிங்கிறதே மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ மக்களுக்கு அழகாக படம் போட்டு காமிச்சிட்டிங்க உங்களுடைய சீப்பான கேம் பிளேவை. சரியா? மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. ரிவ்யூவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லாததே சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துகிட்டு வந்து வச்சுறது அப்படிங்கிறது மக்களுடைய இந்த கேமை புரிந்துக்கிற அந்த தன்மை அப்படிங்கிறது hats off. So Prajan Sandra exposed completely அப்படிங்கிறது தான். நம்ம சாண்ட்ரா அடிக்கலாம்னு நினச்சோம், பார்த்தா பிரஜனும் கூடயே வந்து வாண்டடாக வண்டியில் ஏறுறது அப்படிங்கிறது இது ஒரு புருஷன் பொண்டாட்டியோடைய கேமு ட்ராமா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எவ்வளோ கேவலம் பாருங்கள் மக்களே. ஆ ஆ யோசிச்சு பாருங்கள். இப்போ பார்வதிகிட்ட பண்ணது எல்லாமே இவங்க ட்ராமா தான், ட்ராமா குடும்பம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.